வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சென்னையில் இந்தியன் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் பிளான்ட் இன்ஜினியர்ஸ் அமைப்பு சார்பாக இன்ஜினியர் தினம் கொண்டாடப்பட்டது. பாரத் ரத்னா சர் எம் விஸ்வேஸ்வர்யாவின் பிறந்த நாள் செப்டம்பர் பதினைந்து. அவரின் பிறந்த தினமான செப்டம்பர் பதினைந்து பொறியாளர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னையை தலைமையிடமாக கொண்டு இந்தியா முழுவதும் பெல், இஸ்ரோ, BIS, NTPC, NPC போன்ற நிறுவனங்களில் புகழ்பெற்ற தொழில்நுட்ப வல்லுநர்களை செயற்குழு உறுப்பினர்களாகவும் கிளை தலைவர்களாகவும் கொண்டு செயல்பட்டு வரும் ஐஐபிஇ என்று அழைக்கப்படும் இந்தியன் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் பிளான்ட் இன்ஜினியர்ஸ் என்ற அமைப்பு சார்பாக இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை சென்னை பாம் குரோ ஹோட்டலில் பொறியாளர்கள் தினத்தை கொண்டாடும் விதமாக உலகளாவிய உற்பத்தியில் சிறந்து விளங்க பொறியாளர்களை தயார்படுத்துதல் என்ற தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஐஐபிஇ அமைப்பின் தேசிய தலைவர் ஆர் சி சேகர் காணொலி காட்சி வாயிலாக சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து டெல்லி இந்தியன் என்ஜினியரிங் கவுன்சிலிங் தலைவர் கோலி அமெரிக்காவிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக வாழ்த்துரை வழங்கினார். தேசிய செயலாளர் என் பிரகாஷ் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வழங்கினார். இறுதியாக இந்தியன் ஆயில் முன்னாள் அதிகாரியும் தமிழக துணைத் தலைவர் டாக்டர் ஜி பாண்டியன் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த பொறியாளர்களுடன் தமிழகத்தைச் சேர்ந்த பொறியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இந்திய தேசிய உற்பத்தி கவுன்சில் இணை இயக்குனர் கே விஜயராஜு செலவு அதிகரிப்பு, சுதேசி மயமாக்கல் ஆகியவற்றை சமாளித்தல் மூலம் பொறியாளர்களுக்கான சவால்கள் மற்றும் குறைபாடுகள் பற்றி உரையாற்றினார். தொடர்ந்து சென்னை விஐடி பல்கலைக்கழக மெக்கானிக்கல் என்ஜினியரிங் பேராசிரியர் டாக்டர் டி தேவ பிரகாசம் இந்திய கண்டுபிடிப்பு மற்றும் ஆராய்ச்சி மூலம் பொறியாளர்களின் வாய்ப்புகளை மேம்படுத்த சிறப்புரையாற்றினார். எண்ணூர் அசோக் லேலாண்ட் பிளான்ட் என்ஜினியரிங் மேலாளர் லியோ பெர்னாட் தொழிற்சாலைகளில் தொழில் நுண்ணறிவு மூலம் புதுமை மற்றும் நிலையான வளர்ச்சி அணுகுமுறை பற்றி சிறப்புரையாற்றினார். இறுதியாக தேசிய கீதத்துடன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு வழங்கிய ஹைதராபாத் ஹைடெக் குழுமம் நிறுவனத்திற்கும் motor India after market services, E V tech news, engineering review ஆகிய பத்திரிகை நிறுவனங்களுக்கு, சென்னை market pro and consultants private நிறுவனத்திற்கும் நன்றி தெரிவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது.